வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் தமிழ் எண்கள் பார்க்க போகிறோம். அது என்ன தமிழ் எண்கள் அப்படின்னா, நம்ம யூஸ் பண்ணுறோம்ல ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு, அந்த எண்கள் வந்து அரபிக் எண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தமிழ்லையும் இதே போல் எண்கள் இருக்குது. அந்த எண்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணுற ஒன்று இரண்டு மூன்று நம்ம பார்த்துருவோம். ஓகே, ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இந்த எண்களை தான் அரபிக் எண்கள்னு சொல்லுவாங்க. இதற்கு நம்ம தமிழில் எண்கள் இருக்கு, அந்த எண்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். கா, இந்த கா போடுறோம்ல, இதை தான் ஒன்றுன்னு சொல்லுவோம் தமிழில். அடுத்தது இரண்டு, இதான் இரண்டு. அடுத்து ஞால இந்த கோடு வராது, இதுதான் மூன்று. அடுத்தது ச, சா போட்டு இந்த இடத்துல கோடு போட்டால் இதான் நான்கு. இது ஐந்து. சு போட்டு இரண்டு கோடு போட்டால் இதுதான் ஆறு. இதான் ஏழு. ஏ போட்டால் ஏழு. ஆ போட்டால் எட்டு. இது ஒன்பது. பத்து. இந்த எண்களை தான் முற்காலத்தில் தமிழர்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ஒன்று ரெண்டு மூன்று நம்ம இப்போ தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ரெட் கலரில் எழுதியிருக்கோம்ல, இதை தான் நம்ம முன்னாடி யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். திரும்ப ஒரு தடவை பார்த்துடலாமா? ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இதுதான் தமிழ் எண்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.